வரும் இன்னைக்கு சொல்ல முடியுமா முடியாதா? சொல்ல முடியும். மூவாயிரமாவது ஆண்டில் எத்தனை சூரிய கிரகணம் ஏற்படும், எத்தனாம் தேதி ஏற்படும், அது எவ்வளவு நேரத்துக்கு தெரியும், என்னென்ன ஊர்கள்ல தெரியும், என்னென்ன ஊர்கள்ல தெரியாது, இந்த ஊர்ல எவ்வளவு தெரியும், அந்த ஊர்ல எவ்வளவு தெரியும், நூறு சதவீத கிரகணம் தெரியக்கூடிய ஊர் இத்தனை, ஐம்பது சதவீதம் தெரியக்கூடிய ஊர் இத்தனை, பத்து சதவீதம் சூரிய கிரகணம் தான் தெரிகிற ஊர்கள் இத்தனை என்று ரெண்டாயிரத்துல இருக்கக்கூடிய நாம மூவாயிரத்துல வரக்கூடியதை கணிக்க முடியுது. கணித்து இன்னைக்கு சொல்ல முடியுது. சொன்னபடி அது மாதிரி நடக்கவும் செய்யற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இது ஏன் இவனுக்கு சொல்ல முடியுது என்று பார்த்தால் ஒரு சொல்லி வச்ச மாதிரி இயங்குது. இந்த இயக்கம் இருக்குத, அவருடைய வேகம் சுழற்சி எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி இருக்கனால இன்னைக்கு இங்கதான் வரும். இங்க வந்தா இந்த ஊருக்கு அந்த சந்திரனுக்கு குறுக்க வரும். இந்த இடத்துல பூமி வரும், இந்த இடத்துல சூரியன் வரும், ரெண்டுக்கும் இடையில சந்திரன் வந்து குறுக்கிடும். குறுக்கிடும் பொழுது சூரியனுடைய வெளிச்சம் பூமிக்கு வர்றது தடைப்படும். அது இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு என்னென்ன ஊர்ல ஏற்படும் சொல்றான், நடக்குது. அப்ப அதுல என்ன விளங்குறோம்? இதனுடைய இயக்கம் வந்து சொல்லி வச்ச மாதிரி ஒருத்தன் உட்கார்ந்து நிர்வாகம் பண்ணா எப்படி இருக்குமோ அதுக்கு இதை விட சான்று கிடையாது. ரெண்டு பேரும் உட்கார்ந்து நிர்வாகம் பண்ணா அப்படி நடக்காது. என்ன இப்ப கொஞ்சம் சுலப் பண்ணி விடுப்பா, என்ன பண்ற, அட தண்ணி திறந்து விடுறான் பாத்தீங்களா, காவேரி தண்ணி வருது. ரெண்டு அதிகாரி இருப்பான் அந்த எல்லையில, கர்நாடகத்துக்காரன் இவனு, இவன் வந்து அடைக்கிறதுக்கு வந்து அடைச்சு விட்டு போயிருவான். அவன் வந்து லேசா தூக்கி விட்டு திறந்து விட்டு போயிருவான் தண்ணி வரணுங்கிறதுக்காக வேண்டி. அந்த மாதிரி சாதாரண ஆத்துல தண்ணி திறக்கிறதுக்கு ஒரு அடப்பு வச்சு பம்பதியில அதுலயே இந்த கூத்துகள்லாம் நடக்கிற காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த சராசரத்தை ஆட்சி பண்ணுவதற்கு ரெண்டு மூணு தான் எப்படி அந்த உலகம் உருப்பட உருப்படியா இருக்கிற உலகம் இன்னைக்கு வரைக்கும் சீரா அமைஞ்சு நடந்துகிட்டு இருக்கிற உலகம். அப்ப ஒருத்தன் சொன்னா தான் இவ்வளவு ஒழுங்கா இருக்குமே தவிர ஒண்ணுக்கு மேல இருந்திருந்தாங்கன்னு சொன்னா இந்த உலகம் சீரா சீரழிஞ்சு நாசமா போயிருக்கும். கண்டிப்பா இந்த மொத்த உலகத்துக்கு ஒரு கடவுள் தான் இருக்க முடியும் அப்படின்னு அல்லாஹ் வந்து இந்த ஆர்குமெண்ட் தான் எடுத்து வைக்கிறான். லவ்கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற கடவுள்கள் இருந்திருப்பார்களே ஆனால் லபஸதத்தா, வானங்களும் பூமியும் சேர்ந்து நாசமா போயிருக்கும். இப்ப முல்லை பெரியார் அணை விவகாரம் நடக்குது. இந்தியாவில் உள்ள ரெண்டு மாநிலம் தான், கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் முல்லை பெரியார்னு ஒரு அணை இருக்குது. அதனுடைய அணையாவுடைய உயரத்தை ஒசத்த போறான். ஒசத்தனமா ஒசத்த கூடாத சண்டை. ஏன்னா ஒசத்துனா தண்ணி வர நின்று போயிடும், அவனுக்கு நிறைஞ்சுக்கிட்டு இருக்கு, இங்க வராது. அப்ப ஒசத்த கூடாது இவன் சொல்ல, ஒசத்தலாண்டு அவன் சொல்ல, அப்ப இது ஒரு விவகாரம் நடந்துகிட்டு இருக்குது. சரி, அவன் என்ன பண்றான், மலையாள கடவுள்கிட்ட கேட்கறான், மலையாள பகவதியே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான், எங்க பக்கம் சாதகமா வரணும்னு அவன் கேட்கறான். இவன் எங்க உட்கார்ந்து என்ன செய்யறான், இவன் Tamil கடவுளே நீ பார்த்து நமக்கு பக்கம் ஒரு மாதிரி ஆக்கி விடு அப்படின்னு சொல்றான். இப்ப என்ன நடக்கும், இவன் தமிழன் பூரா Tamil கடவுளை கேட்டதுனால இவன் கட்சி ஜெயிக்க போகுதா, அல்லது மலையாளி பூரா மலையாள கடவுளை கேட்டதுனால அந்த கடவுள் அவனுக்கு சாதகமா தீர்ப்பளிப்பார்? இப்ப என்ன நடக்க போகுதுங்கிற, மலையாள கடவுள் தன்னுடைய பவரை காட்டி மலையாளத்துக்கு சாதகமாக்க போறாரா, Tamil கடவுள் தன்னுடைய பவரை காட்டி Tamil கடவுள் Tamil சமுதாயத்துக்கு சாதகமாக போறாரா? எது நடந்தாலும் தோல்வி ஒரு கடவுளுக்கு.
அதுல எந்த டவுட் இல்லையா தானே? நம்ம Tamil கடவுள் சொன்னபடி நடந்து போச்சு. மலையாளத்துல கடவுள்னு சும்மா போலி உட்கார்ந்துருக்கிறான்னு அர்த்தம். அவன் கடவுள் இல்ல. இப்ப அவனுக்கு வந்து அந்த மக்கள் கேட்ட கோரிக்கை அவனால என்ன செய்ய முடியல, அவன் கடவுள் அந்த அவனுடைய சமுதாயத்துக்கு வந்து அவனால் உதவி செய்ய முடியலன்னா அவன் கடவுள் இல்ல. அல்லது அது நடந்துருச்சு, இது நடக்கல, அப்ப இவன் போய் ஆயிடுது. கர்நாடகா தகராறு, காவிரி தகராறு, இப்ப என்ன நடக்கும்? காவிரி கர்நாடக மக்களுடைய விருப்பம் போனா என்ன, ஒரு சொட்டு தண்ணி இவனுக்கு கொடுக்க கூடாதுங்கிறதான். கர்நாடகாவில் உள்ளவனுடைய ஆசை என்ன, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க கூடாது. நம்ம ஆசை என்ன, எல்லாத்தையும் திறந்து விட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ் தான். எல்லா தண்ணியும் எங்களுக்கு விட்டா கூட அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றோம். நம்ம தமிழ்நாட்டுக்காரன் இவன் சொல்றான். இவன் என்ன கடவுள்கிட்ட கேட்பான்? இவனுக்கு தான் வேற கடவுள் தானே, இவனுக்குன்னு உள்ள கடவுள்கிட்ட இவன் போய் கேட்பான், கடவுளை எங்க பக்கம் வச்சு ஆகணும், சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு இருக்குது, முழுசா திறந்து விடுற மாதிரி ஆக்கி விட்டுருங்க அப்படின்னு இவன் கடவுள்கிட்ட கேட்க அதுக்குரிய காணிக்கெல்லாம் கொடுக்குறான். அவன் என்ன பண்றான், கடவுளே எங்களுக்கு நாங்களும் கஷ்டப்படுறோம், அவங்க பக்கம் ஜெயிச்சிடக்கூடாது, தண்ணியை அடைச்சு வைக்க சொல்லி சுப்ரீம் கோர்ட் என்ன செய்யணும், எங்களுக்கு தீர்ப்பு அளிக்கணும்னு கேட்கறான். இப்ப தீர்ப்பு என்ன அளிக்கப்பட்டாலும் கடவுள் தோத்து போயிடுறாருல. எது நடக்கும் இப்ப? ரெண்டு பேரும் கடவுள், நீனும் கடவுள்கிட்ட முறையிடுற, அவனும் கடவுள்கிட்ட முறையிடுறான், வெவ்வேறு கடவுள். ஒரே கடவுள்கிட்ட முடிவெடுத்தா கடவுளுக்கு தோல்வி வராது, அவர் நினைச்சே செஞ்சாருன்னு போயிருவோம். ரெண்டு கடவுள்கிட்ட நீங்க முறையிட்டீங்கன்னு சொன்னா தோல்வி இப்ப யாருக்கு? ஒரு கடவுள் தோத்து போயிடுறாருலங்க. இதான் ஒண்ணுதான் நடக்க முடியும், ரெண்டு காரியம் சேர்ந்து நடக்க முடியாது. ஒண்ணு திறந்து விட, திறந்து விடாம இருக்கணும். ரெண்டுல ஒரு முடிவுக்கு தான் வரணும். ரெண்டுல எந்த முடிவுக்கு வந்தாலும் ஒரு கடவுள் தோத்துறாரு, ஒரு கடவுள் ஜெயிச்சிடுறாரு. அப்ப தோக்குற ஒரு கடவுளா இருக்க முடியுமா? ஒரு சாதாரண விஷயம் இது, லாஜிக் இது. அப்ப பல கடவுள்கள் இருக்கிற காரணத்தினால, இருக்கிற நம்புறதுனால கடவுள் நம்பிக்கை கேலி கூத்தா போயிடுது. உலகம் இயங்காதுப்பா. நீ வாழ்ற உலகத்தை பாரு, எவ்வளவு சிஸ்டமேட்டிக்கா இயங்குதுன்னு பாரு, எவ்வளவு துல்லியமாக உலகம் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு பாரு. இப்ப நம்ம காலண்டர் போடுறானே, காலண்டர் போடுறான் இல்லைங்க, எதை வச்சு காலண்டர் போடுறான்? எதை வச்சு போடுறான்? முந்தைய தெரிஞ்சதுனால போடுறான். எல்லா எல்லாத்தையுமே போட்டுறானா இல்ல அமாவாசைன்னு போடுறான், கரெக்ட் அமாவாசை வருது, கிரகணம் போட்டிருப்பான். அடுத்த வருஷம் காலண்டர் நீங்க வாங்கி பாத்தீங்கன்னு சொன்னா சூரிய கிரகணம் என்னைக்கெல்லாம் வருமோ அதெல்லாம் கரெக்டா போட்டிருப்பான். அன்னைக்கு சூரிய கிரகணம் வரும், வருதா இல்லையா? எல்லாத்தையும் கணிச்சவன் சொல்லி போடுறான். ஒரு ஒரு நாலு வருஷத்துக்கு உள்ள காலண்டர் அடுத்த அடுத்த வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம். தெரியுமில்ல உங்களுக்கு? இன்னைக்கு வந்து ரெண்டாயிரமாவது காலண்டர் வந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்பரை மட்டும் தான் மாத்தணும். ஒரு நாலு வருஷத்துக்கு உலகம் ஒரு ரொட்டீன் ஆயிடுது. ஒரு நாலு வருஷம் தான் மொத்தமே. அந்த வருஷம் உள்ள அடுத்த வருஷத்துக்கு பொருந்தாது, அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு பொருந்தாது, அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு பொருந்தாது, அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு பொருந்தும். உங்களுக்கு வந்து தொண்ணூத்தி ஏழு காலண்டர் வச்சிருந்தீங்கன்னா இப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தொண்ணூத்தி ஏழு நம்பர் மட்டும் மறைச்சிட்டா போதும், அந்த கிழமை கிழமை எல்லாம் கரெக்டா வந்துகிட்டு இருக்கும். அப்ப ஒரே மாதிரி இந்த எங்க ஒரு ஒரு நாள் அதான் முன்னூத்தி அறுபத்தி நாலே கால், அந்த கால் நாள் வருது பாருங்க ஒரு லீப்பு, அந்த லீப்புல ரவுண்ட் பண்ணி விட்டான்னு சொன்னா அதுக்கடுத்து கரெக்டா ஓடியாந்துரும். ஒவ்வொரு நாலு வருஷத்தினுடைய காலண்டர் இருந்தா போது நம்ம நம்ம உட்கார்ந்து காலண்டர் தயார் பண்ணலாம், செட் பண்ணிக்கலாம். புதுசா ஒன்றும் செய்ய வேண்டியதே கிடையாது. அப்ப எதுக்கு சொல்ல வர்றேன், இது எப்படி அவங்க கணிக்கிறான்? அப்படி உலகம் இயங்குது.
அப்படி உலகத்தினுடைய சுழற்சி அமைஞ்சிருக்கு. உலகத்தினுடைய சுழற்சி அந்த மாதிரி அமைஞ்சிருக்கிற காரணத்தினாலதான் இவன் கண்டுபிடிச்சு சொல்ல முடியுது. அப்ப இங்க அல்லாஹ்வுடைய கேள்வி நம்ம பார்க்கணும். என்ன பல கடவுள்ங்கிறீங்களப்பா, பல கடவுள் இருந்தா என்ன ஆகும்? உலகம் நாசமா போயிருக்காதா? எத்தனை வேலை உலகத்தில் இருக்குது. மழை பெய்யணும், ஒரு பகுதியில மழை பெய்யணும், பெய்யணுமா வேணாமான்னு ஒருத்தன் தீர்மானிக்கணும். அவன் என்ன செய்யறான்? அவன் பாக்குறான், கடவுளேன்னு கூப்பிட்டுறோம், மூணு கடவுள் இருக்காரு, நம்ம ஒரு கடவுளை கூப்பிட்டு கடவுளே மழை பெய்யணுங்கிறோம், அவர் கமாண்ட் பண்ணிட்டாரு. இன்னொருத்தன் என்ன செய்யறான்? மழை வேணாங்கிறவன் அவன் ஒரு கடவுளை கூப்பிடுறான், கடவுளே இன்னைக்கு மழையை விட்டுறாத, நீ அறுவடை வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறான். அதை கேட்டு நிப்பாட்டுங்கிறாரு. இப்ப மழை நிக்குமா பெய்யுமா? இப்ப என்ன நடக்க போகுது? இப்ப அது சொல்லுங்க பதிலு வேணுமா இல்லையா? ஒரு கடவுள் நிப்பாட்டுங்கிறாரு மழைய, இன்னொரு கடவுள் பெய்ய வைக்கிறார், இறக்கப்படுறாரு. ஒரு வாரம் மழையாச்சு, பயிர்கள்லாம் மூழ்கி போச்சு. ஒரு கடவுள் பாக்குறாரு, என்னடா ரொம்ப அதிக நாசமாயிட்டு இருக்குது, நிறுத்துறா அப்படின்றாரு. நிறுத்துறாங்க. இன்னொரு கடவுள் கேள்விப்படுறாரு, நான் போட்டு நீ என்ன நிறுத்துறது, நான் பெய்ய வச்சு வந்திருக்கிறேன், அவங்களுக்கு பாட பாடம் கத்துக் கொடுக்கறதுக்காக வேண்டி படிப்பினைக்காக வேண்டி பண்ணிருக்கிறேன், நீ என்ன நிப்பாட்டலாம் அப்படின்னு அவர் இறங்குறாரு களத்துல. இவன் மழை நிக்குமா பெய்யுமா? என்ன நடக்கும்? என்ன நடந்தா குழப்பம் வந்து பாருங்களேன், எப்படி சாத்தியமாக முடியும்? அப்ப நம்ம பார்க்கிறோம், இந்த உலகத்துல தாறுமாறா நினைச்சிட்டு காரியங்கள் நீங்க நிறைய பேர் இருக்கா நினைச்சிட்டு போங்க. இந்த உலகத்தினுடைய காரியங்கள் ஒரு நாள் கிழக்க ஒதுக்குது, திரும்ப பார்த்தா வடக்கு அடிக்குது சூரியன், திரும்ப பார்த்தா மேற்க வருது, திரும்ப பார்த்தா கிழக்க வருது. ஒரு நாளைக்கு ராத்திரி வந்து நாற்பது மணி நேரம் ஆகுது, ஒரு நாளைக்கு பகல் ஒன்றரை மணி நேரம் ஆகுது. இன்னும் குழப்பில் இன்னும் சீரா இல்லையே, ஒரு ஆளுக்கால் குழப்பறாங்களோ அப்பதான் நினைப்பீங்க. ஒரே மாதிரி இருந்தா அப்படி நினைப்பீங்களா? சிஸ்டமேட்டிக்கா கட்டுப்பாடுல இல்லைன்றவங்க. ஒரு கட்சி எடுத்துக்கிறோமே, இவன் ஒரு அறிக்கை இன்னைக்கு விடுறான், காலையில சாயந்தரம் அவன் மாத்தி அறிக்கை விடுறான், அவன் விட்டது கட்சி கருத்து இல்ல சொந்த கருத்துக்கிறான் இவன். இப்ப இதுக்கு என்ன விளைக்கிறீங்க? அங்க உள்ளுக்கு சரியில்லை, ஊர் கட்டளையில போகல, ஒரு ஒழுங்குல நடக்குதுன்னு விளங்கிறீங்களா இல்லையா? ஒரு சொல் வருது, மறு பேச்சு இருக்க மாட்டேங்குது. ஒரு அறிக்கை விடுறான் தலைவன், எவனும் வாய் பேச மாட்டான், மறுத்த வர மாட்டேங்குது. அது அதான் எங்க கருத்துங்க அப்படி போயிடும். இப்ப நீங்க என்ன விளங்கிக்கிறீங்க? சீரா இருக்குது, ஒரு கட்டுப்பாடுல இருக்கு, ஒழுங்கா இருக்குன்னு விளங்கிடுவீங்க. அப்ப நம்ம ஒருத்தர் இருக்கிறானா பலர் இருக்கானான்னு அறிந்து கொள்வதா இருந்தா உலகத்தை பாருங்க. ஒருத்தர் நடத்துற நிர்வாகம் மாதிரி அது இருக்குதா, ஒன்பது பேர் நடத்துற நிர்வாகம் மாதிரி இருக்குதா? நம்ம கூட Tamil ல பழமொழி சொல்லுவோம், கொள்ளையில போனாலும் கூட்டுல போவாதேம்பா. பழமொழி இருக்கு பத்தியில, கொள்ளையில போனாலும் எதுல போயிடாத, இந்த கூட்டு செஞ்சிடாத, நாசமா போயிருவ. அவன் ஒண்ணு சொல்லுவான், நீ ஒண்ணு சொல்லுவ, ஒண்ணு உருப்படவே உருப்படாது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. அதுல என்ன நடக்குது? ஒரு சாதாரண தொழிலுக்கு போறதா இருந்தா கூட கொள்ளையில வேண்டாலும் கொள்ளைன்னா அர்த்தம், பேதி பாந்திர நாசமா போய் செத்து போனாலும் பரவாயில்லை, எதுல போயிடாத, கூட்டுல மட்டும் போயிடாத அப்படிங்கிற. எதுக்கு நான் சொல்றேன், கூட்டுல போனாங்க ஒரு மாதிரியா நடக்காது. உதாரணமா ரெண்டு பேரும் கூட்டம் வியாபாரம் பண்ணுவோம், இவனுக்கு ஒரு அவசர தேவை இருக்கு, இவன் ஐயாயிரம் ரூபாய் அந்த மாசம் எடுக்க நினைக்குவான். அவன் என்ன பண்ணுவான், என்னோட ஐயாயிரம் ரூபாய் எடுக்கிற என்ன நீ நான் ரெண்டாயிரம் ரூபாய் நீ மட்டும் ஐயாயிரம் ரூபாயா? எனக்கு தேவை இருக்கு, உனக்கு தேவை ரெண்டாயிரம் ரூபாய் எடுக்கணும். இல்ல நான் அஞ்சு தான் எடுப்பேன், நான் ரெண்டு தான் எடுப்பேன். நீ ஓன் தேவைக்கு நேரத்தை எடுத்தீல, கடைசியில் என்ன ஆகுது? நீ பிரிச்சு கொடுத்துப்பா, நான் போயிடுறேன். நமக்கு நமக்கு ரொம்ப இருக்கு, நமக்குள்ள பிரிச்சுக்கிடுவோம், ரெண்டு ஆகிக்கிறோம். முடிஞ்சு வச்ச கதை. கொஞ்ச நாளைக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல போயிட்டு இருக்கு. ஏ ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம், ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் அந்த கூட்டெல்லாம் ஓடுதே தவிர இது இல்ல மற்ற நேரத்துல இழுக்க மாட்டேங்குது. அப்ப நம்ம பார்க்கிறோம் உலகத்துல இந்த இயக்கங்கள் எல்லாம் ஒருத்த நிர்வாகம் பண்ணா எப்படி இருக்குதோ அப்படித்தான் இருக்கே தவிர ரெண்டு பேர் நிர்வாகம் பண்ணா எப்படி இருக்குமோ அப்படி இல்ல. குழப்பம் இல்ல, முரண்பாடு இல்ல, ஒரு வித்தியாசம் இல்ல, தாறுமாறா அந்த உலகம் என்ன செய்யல.